அம்மா பாசத்துக்கு ஈடு இணையான விஷயம் உலகத்துல எதுவுமே இருக்காது. ஒரு தாயின் இழப்பு அந்த தாயின் குழந்தைக்கு மட்டும்தான் புரியும்னு சொல்லுவாங்க. இங்கேயும் ஒரு குழந்தை தன்னுடைய அம்மா சமாதிக்கு போய் செய்த செயல் எல்லோர் மத்தியிலும் கண்ணீரை வரவழைச்சிருக்கு. முதல்ல அந்த வீடியோவை பார்க்கலாம். இந்த சிறுமி தன்னுடைய அம்மா நினைவு நாள் அன்னைக்கு அவங்களுடைய கல்லறைக்கு போயிருக்காங்க. அப்ப அந்த சிறுமி அவங்க அம்மாவுடைய கல்லறையை பார்த்து அம்மா அம்மான்னு சத்தம் போட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சிறுமி கத்துறதை பார்த்து அங்க இருக்கிற எல்லாருமே கண்கலங்கி போயிட்டாங்க. அம்மா இல்லாத வழி இது போல இருக்கிற குழந்தைகளுக்கு மட்டும்தான் புரியும். நாம இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய தாய் தந்தையை நல்லா பாத்துக்கணும். இந்த வீடியோ இப்போ சோசியல் மீடியாக்கள்ல வைரலாகி பலரையும் கண் கலங்க வச்சிட்டு இருக்கு. இந்த வீடியோ பார்த்ததும் உங்க மனசுக்கு தோணுனதை மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.